Hi viewers, welcome to super power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை புராணத்துடைய 18வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த அத்தியாயத்துல சாதுர்மாசியம் அப்படின்னா என்னங்கிறத வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு எடுத்துரைக்கிறாரு. ஆஷாட சுக்லபக்ஷ தசமி அன்று, அதாவது ஆடி மாசத்துல வர சுக்லபக்ஷம்னா வளர்பிறையில வர தசமி அன்னைக்கு பகவான், அதாவது பெருமாள் வந்து பாற்கடலில் போயிட்டு படுத்துக்கிறதுக்காக போயிடுவாராம். அங்க வந்து ஸ்ரீதேவியோட ஏகாந்தமா இருப்பாராம். கார்த்திகை மாசத்துல சுக்லபக்ஷ துவாதசி அன்னைக்கு தான், அதாவது பிரபோதினி துவாதசி, கார்த்திகை மாசத்துல வர வளர்ப்பிறை துவாதசி அன்னைக்கு தான் எழுந்திருப்பாராம். இதை தான் சாதுர்மாசியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது ஆடி மாதம் சுக்லபக்ஷ தசமியிலிருந்து கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ துவாதசி வரைக்கும் இருக்கிற காலத்தை தான் சாதுர்மாசியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த சாதுர்மாசியத்துல பகவத் தியானம் பண்றது, பூஜை பண்றது, தானம் பண்றது, இது எல்லாமே அக்ஷயமான பலனை தரும். பகவான் வந்து முனிவர்களுக்கு கருணையோட இந்த சாதுர்மாசியம் விரதத்தை கூறி அச்சமயம் செய்பவை எல்லாமே அக்ஷய பலனை தரும் என்று அவராவே அருள் புரிந்தாராம்.
ஸோ சாதுர்மாசியத்தில் பண்ற
பூஜையோ பகவத் தியானமோ தானமோ எதுவா இருந்தாலும் அக்ஷயமான பலனை தரும்னு யார் சொல்லியிருக்காங்க? பெருமாளே சொல்லியிருக்காராம்.
அடுத்து சாதுர்மாசியத்துடைய
சிறப்புகள் என்ன அப்படின்னு ஒரு கதை மூலமா எடுத்துரைக்கிறாரு வசிஷ்டர். ஒரு கிருத்த யுகத்துல நாரத ரிஷி வைகுண்டத்துக்கு போறாராம். போயிட்டு பகவானை வணங்கி துதிக்கிறாரு. அவரை பார்த்த பகவான், நாரதரை பார்த்த பகவான் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோகக்ஷேமம் விசாரிச்சு, வேத விதிப்படி லோகக்ஷேமத்திற்காகவும் ஆத்மக்ஷேமத்திற்காகவும் மாணவர் ஸ்வதர்மத்தை செய்து வருகிறார்களா என்று அறியாதவர் போல் சாவக்ஞாரான பகவான் வினவினார். அதாவது பகவான் வந்து நாரதரை பார்த்து கேட்கிறாராம், எல்லாம் வேத முறைகளை பின்பற்றி லோகக்ஷேமம், அதாவது உலக நன்மைக்காகவும் ஆத்ம நன்மைக்காகவும் மனிதர்கள் எல்லாம் அவரவருடைய கர்மாக்களை நன்றாக செய்து வருகிறார்களான்னு எதுவுமே தெரியாதவரை போல நாரதர்கிட்ட கேட்கிறாராம். அதுக்கு நாரதர் பதில் சொல்றாரு, பகவானே, உங்களுக்கு தெரியாததுண்டோ, தாங்கள் அறியாததுண்டோ? சில ரிஷிகளும் சாமானிய மனிதருடன் கூடி வேதோக்த கர்மாக்களை விட்டுவிட்டனர். சாப்பிடத்தகாதவையெல்லாம் சாப்பிட்டு விரதங்களை கைவிட்டனர். சிலர் மட்டும் ஆச்சாரத்துடன் அகங்காரமின்றி சன்மார்க்கத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர். சிலரோ வேத கர்மாவையும் அதை அனுஷ்டிப்போரையும் நிந்திக்கின்றனர். பிரபு, அவர்களை உபாயத்தால் சிக்ஷித்து நல்வழிக்கு கொண்டு வர பாலகரான நீர்தான் சக்தி உள்ளவர் என்றார் நாரதர். லாஸ்ட்ல நாரதர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி தாறுமாறா இருக்காங்க மனிதர்கள் எல்லாருமே வந்து நான் முறைப்படியோ இல்லை கர்மாக்களை ஒழுங்கா செய்யற மாதிரியோ இல்லை, நீங்க தான் உங்களுடைய சக்தியால அவங்கள நல்ல உபாயத்தால சிக்ஷித்து அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு.
இதை கேட்டதுக்கு அப்புறம் பெருமாள் லக்ஷ்மி தேவியோட சேர்ந்து கருடன் மீது ஏறி பூலோகத்திற்கு போறாரு. எங்க போறாரு? புண்ணிய அரண்யம், நதி தீரம், க்ஷேத்திர தபோவனம் முதலிய இடங்களுக்கு சென்றார். பகவான் மாயா நாடக சூத்திரதாரி இல்லையா, அதனால அவர் ஒரு கிழட்டு பிராமணனை போல உருவத்துடன் அங்கங்கு சஞ்சரித்தார். சிலர் அவரை வரவேற்று வணங்கி விருந்தளித்தனர். சிலர் கர்வத்துடன் வந்தாரை திரும்பி கூட பார்க்காமல் இருந்தனர். சிலர் கர்மாக்களை நன்கு செய்தனர். சிலர் ஏகாதசியில் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். சிலர் ஆச்சாரத்துடன் இருந்தனர். சிலர் சோம்பேறிகளாக இருந்தனர். இதை கண்ட பகவான் என்ன செய்வதென யோசனை செய்தார். அதன் பிறகு என்ன பண்ணார்னா, மகரிஷிகளுக்கு பிரியமானதும் ரிஷி மண்டலம் நிறைந்ததும் மிக புண்ணியமானதுமாயுள்ள நைமிசாரண்யத்துக்கு சென்று தன்னுடைய நிஜ உருவை காண்பித்தார். நைமிசாரண்யத்துக்கு சென்று தன்னுடைய விஸ்வரூபத்தை, நிஜமான உருவத்தை காண்பித்தார். சங்க சக்கர கதாபாணியாம் பீதாம்பரதாரியாய் லக்ஷ்மி சமேதனாக பார்ஷத கணங்களுடன் பகவான் இருப்பதைக் கண்டு மகரிஷிகள் ஆச்சரியமடைந்து சிஷ்யர்களுடன் ஓடோடி வந்து விழுந்து எழுந்து போற்றி புகழ்ந்தனர். இவர்களில் முக்கியமானவர் ஞான சித்தர் என்பவர். ஸோ பகவான் அவருடைய நிஜ ரூபத்தை காட்டின உடனே நிறைய ரிஷிகளும் அவங்களுடைய சிஷ்யர்களோட ஓடோடி வந்து அவருடைய காலில் விழுந்து எந்திரிச்சு அவரை போற்றி புகழ்ந்து பாடுறாங்க. அவங்களுக்குள்ள முக்கியமானவர் யாருன்னா ஞான சித்தர் என்பவர். இதோட 18வது அத்தியாயம் முடிவடைந்தது. நாளைக்கு 19வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.